இனி வருகின்ற நாட்கள் அந்த சபரிமலை ஐயப்பனோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேசராசி. மேசராசி என்பவர்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். ரொம்ப அமைதியாக, ரொம்ப ஒழுக்கமாக, ஒரு மனித நேயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அந்த மேசராசி என்பர்கள் தான். ஒருத்தருக்கு ஒரு உதவி அப்படின்னா முதல் ஆளாக நிற்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் தான். உண்மையின் சொரூபம் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். தர்மத்தின் தலை சிறந்தவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. 12 ராசிகள்லேயே முதன்மையான ராசியாக வர்றதுனால எல்லா விஷயத்துலையுமே முதன்மையாக இருக்கணும். தர்மம் செய்கிறதுலையாகட்டும், வேலை செய்கிறதுலையாகட்டும், ஒரு இடத்துல முதன்மையாக இருக்கிற வேலைகளை எல்லாமே செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. முதன்மையாக வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். பெரும்பாலும் எல்லா ராசிக்காரங்களும் முதன்மையாக தான் வருவாங்க. ஆனால் முதன்மையாக வரக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த மேசராசி அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக வாழ்ந்து காட்டக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையெல்லாம் செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அரசு வேலை, அரசாங்க உத்தியோகம்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது, என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோவாக தான் இருக்குது. அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கும் இந்த ஐயப்பனுக்கும் என்ன ஒரு லிங்க் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய பேர் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஐயப்பனுக்கு விரதம் இருந்து கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கீங்க. அந்த ஐயப்பனுக்கு விரதம் இருந்து நம்ம கோவிலுக்கு போகிறதுனால என்ன கிடைக்கும்? இந்த மேசராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் இதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி காலம், 7.5 ஆண்டுகள் நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா ஏழரை சனி காலம் உங்களுக்கு ஆரம்பமாக இருக்குது. அதனால் இந்த கஷ்டங்களெல்லாம் உங்களுக்கு குறையணும் அப்படின்னா ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து போய் சாஸ்தா ஐயப்பனை வழிபட்டுட்டு வாங்க. சனி பகவானால், சனி பகவான் பார்வையால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும். ஏன்னா ஐயப்பனுக்கே நம்மளுடைய சனி பகவான் சில கருணைகளை கொடுத்துருக்கிறார். ஏன்னா ஐயப்பன் பக்தர்களுக்கு பெரும்பாலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், குறைபாடுகள், கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். அதனால தான் 48 நாள் விரதமிருந்து வழிபடும் பக்தர்களுக்கு, ஐயப்பன் பக்தர்களுக்கு பெருசாக பாதிப்பை தரமாட்டார் சனி பகவான். அதனால தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐயப்ப பக்தர்கள் சனி பகவானுக்கால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக விரதமிருந்து போய் அந்த சாஸ்தா ஐயப்பனை வழிபட்டுட்டு வராங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு அந்த ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சபரிமலை வாசனை போற்றி சாமியே சரணமையப்பா அப்படிங்கிற அந்த ஐயப்பனோட மூல மந்திரங்களை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான். எதிரிகள் உங்ககிட்ட பணிந்து போவாங்க. மறைமுகமாக ஒரு சிலரால் இடர்பாடுகள் இருந்தது இல்லையா, அந்த இடர்பாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இந்த மேசராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்க காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தாமதமாக முடியும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு விதமான அச்சம், ஒரு விதமான பய உணர்வு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது இந்த மேசராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத பண வரத்து திடீர் திடீர்னு ஒரு சிலருக்கு கிடைக்கும். வார பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா சகோதரர்களால் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த வார பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக முடியறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் ஓரளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களாம் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வார பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாகவும் அவங்க மூலிமா சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்கும். ஆனால் வார முற்பகுதியில் பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன வம்பு வழக்குகள்லாம் வரக்கூடிய சூழல் இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த மேசராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போகிறது, அதோட கூட காரில் போகிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் அணிஞ்சிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப நல்லது. அதோட கூட வேகம் குறைச்சிட்டு கொஞ்சம் மெதுவாக போங்க. அதிக வேகம் இந்த காலகட்டத்தில் வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலையில் கூட இந்த மேசராசி என்பவர்கள் வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க. கரெக்டான டைமில் அந்த வேலையை முடிக்கணும், நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அவங்க வந்து கரெக்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். நீங்களே அந்த வேலையில் இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிறதுனால உடல் ஒத்துழைக்காமல் ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. தடைப்பட்ட பதவியெல்லாம் ஒரு சில மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு, மேலதிகாரியோட பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த லைசன்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வரும். அதோட கூட சக வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா வாடிக்கையாளர்கள் வேறு கடையை நோக்கி பயணிப்பாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இந்த காலகட்டத்தில் இருக்கணும். அதோடு கூட கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு இருந்தது அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ இந்த காலகட்டத்தில் வராது. கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. மேசராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்ப சூழ்நிலை கூட நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி அமையும். அலுவலகத்துக்கு செல்கிற பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப உற்சாகம் தருவதாக தான் அமைந்திருக்கு. எதிர்பார்த்த சலுகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோடு கூட இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. குறிப்பாக சாதகமான நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நவம்பர் 18, 26 உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 20, 21, 22ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய விஷயங்களில் இறங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த மேசராசி என்பவர்கள் ஐயப்பனை வழிபடுங்க. கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனை வழிபட்டீங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தாக்கங்கள் குறையும். ஐயப்பனை வழிபடுங்க. அதோட கூட உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்பதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறதும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மேசராசி என்பர்கள் அருகில் இருக்கிற முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று செவ்வாய்க்கிழமையில் கந்த சஷ்டி கவச பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுறது நல்ல பலனை கொடுக்கும். நம்பிக்கையோடு இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் ராகுவும் சனியும் வருமானத்தை அதிகரிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. முடங்கி கிடந்த தொழிலெலாம் டக்கு டக்குன்னு நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம்லாம் கிடைக்கும். புதிய சொத்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக ஒரு சிலர்கிட்ட பணம் கொடுத்துட்டு வராமல் இருந்த அந்த பணம்லாம் அந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நவம்பர் 27 வரை சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் நட்பு வழியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு சந்தோஷமும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்நியர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். சொந்தக்காரங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த பரணி நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் வலம் வருவீங்க. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருகின்ற 7 நாட்களும் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஒரு விதமான பய உணர்வு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வேலையில் கூட சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க சனி பகவானை சனிக்கிழமையில் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோடு கூட ஐயப்பனை வழிபடுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.